Hi C Js, welcome back to C J Reaction channel. இன்னைக்கு நம்ம எந்த மூவியை பார்த்து ரிவ்யூ பண்ண போறோம் அப்படின்னா வந்து Thalaivan Thalaivii. கெஞ்சிரனே கிட்ட வஞ்சு மிஞ்சிரனே. இந்த படம் ஹோட்டல்ல உள்ள பொரட்டா மாஸ்டர்களுக்கான படம் தாங்க. என்னப்பா அப்படி சொல்ற, பொரட்டா மாஸ்டர்களுக்கான படமா, அப்படி என்ன பெருசா காமிச்சு விட்டாங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, விதவிதமான பொரட்டா செஞ்சே வந்து நித்யா மேனனை வந்து நம்ம vijaysethupathi வந்து கரெக்ட் பண்றாருங்க.
தம்பி பரோட்டாக்குன்னு அவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்க.
ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட கதையை வந்து பார்த்துட்டு வந்துடலாம். இந்த படத்துடைய ஹீரோ வந்து vijaysethupathi, ஹீரோயின் வந்து நித்யா மேனனுங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் அரேஞ்ச் மேரேஜ் தான் உங்க வீட்டுல பண்ணி வைக்கிறாங்க. ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல உள்ளவங்க எல்லாரும் நித்யா மேனனை வந்து நல்லா பாசமா பாத்துக்கிட்ட மாதிரி காமிச்சாங்க. ஆனா விஜய் சேதுபதியோட அம்மாவா இருக்கட்டும், அவங்க நாத்தனா அதாவது விஜய் சேதுபதியோட தங்கச்சியா இருக்கட்டும், நித்யா மேனனை பல டார்ச்சர்கள் பண்றாங்க. பண்ண பண்ண பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதிக்கும் நித்யா மேனனுக்கும் சண்டைகள் பெருசாகுது. பெருசானதுக்கு அப்புறம் நித்யா மேனன் வந்து கோச்சுக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. உடனே vijaysethupathi அவங்க வீட்டுக்கு போறாரு. கையில காலில் விழுந்து நித்யா மேனனை கூட்டிட்டு வர்றாரு. திருப்பி சண்டை வருது. திருப்பி அவங்க கோச்சுக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போறாங்க. vijaysethupathi திருப்பி போய் கையில காலில் விழுந்து அவங்க அண்ணனை அடிச்சு திருப்பி கூட்டிட்டு வராங்க. இது மாதிரி இந்த படம் ஃபுல்லா இதே மாதிரிதான் போயிட்டு இருக்கும். சரி, என்னதான்டா இதுல ட்விஸ்ட் ஏதாவது இருக்கா, இதுல ஏதாவது பண்றீங்களா அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் எதுவும் கிடையாது, இதுதான் படம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில நம்ம தலைவர் படத்தை முடிச்சிடுறாருங்க.
இவளை என்னைக்கு கட்டுனியோ அன்னைக்கே உன் மூஞ்சில இருந்த களையெல்லாம் போச்சே.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் அப்படின்னு ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. காமெடிக்கு பஞ்சமே கிடையாது. yogi babu அரட்டி விட்டாரு. ஏன்னா அவர் நடித்த படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா படத்துலையும் காமெடி சூப்பராக பண்ணுவார் அப்படின்னு நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா அவரை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவர் பண்ற காமெடிகள் ஒரு சில நேரங்கள் சிரிப்பு வந்தாலும் ஒரு சில நேரங்கள் வெறுப்பு தான் அதிகமாக உண்டாகும். அது உண்மைதான், இது ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சூப்பராக காமெடி பண்ணியிருந்தாரு.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ
எக்ஸாம்பிளுக்கு நான் ஒன்று சொல்றேங்க. yogi babu வந்து ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷனே வந்து கோயில் மாதிரி தான் காமிப்பாப்ல. இவர் yogi babu வந்து மிகப்பெரிய திருடர், திருடர்னே சொல்லலாம். அவர் வந்து என்ன பண்றாரு, கருப்புசாமி ஐயா நான் வந்து திருட போறேன், நீங்க வந்து எனக்கு உத்தரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருக்காப்ல. உத்தரவுனா என்னன்னா வந்து இந்த பள்ளி கத்தும்ல கக்குன்னு அந்த மாதிரி கத்துங்க, கத்தி எனக்கு உத்தரவு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி இவன் ப்ரேயர் பண்ணிட்டு இருப்பாப்ல. கடைசி வரையும் பள்ளி கத்தாது, இவரை சுத்தி இருக்கிறவங்க தான் கத்தி கத்தி பேசிட்டு இருப்பாங்க.
பிரதர் பிரதர் அவன் ஜோக்கே அடிக்கல, அவன் ஜோக் சொல்ல.
அடுத்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு காமெடி. நம்மளுடைய நித்யா மேனன் இருக்காங்கல்ல, அவங்க வந்து கல்லாப்பெட்டியில உட்காந்துருப்பாங்க. கல்லாப்பெட்டியில ஒரு பெல் வச்சிருப்பாங்கல்ல, இப்படி அடிச்சோம்னா ஆள் வர்ற மாதிரி டிங்குன்னு ஒரு சவுண்ட் வரும்ல, அந்த பெல்லை வந்து அடிச்சுக்கிட்டே இருப்பாப்ல. நம்ம தலைவர் தானே பரோட்டா மாஸ்டர், அங்கே அடிக்க அடிக்க அவங்க வந்து ஒரு எசப்பாட்டு பாடுற மாதிரி டக் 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 அப்படின்னு அடிச்சுட்டு இருப்பாப்ல. இதை சாப்பிட்டுட்டு இருந்த நம்மளுடைய yogi babu என்ன சொல்றாரு, ஒரு பெரிய இசைஞானி குடும்பம் தாளம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாப்ல. அப்படி சொல்லும் போதே பாத்தீங்கன்னா பக்கத்துல ஒருத்தவன் எனக்கு டம்ளர்ல தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க டம்ளர்ல தட்டுற மாதிரி இருக்கும். தட்டும் போது யார்ரா அவன், இவன் என்ன இமானா அப்படின்னு சொல்லுவாப்ல. இமான் இல்ல, நான் வந்து ரகுமான் அப்படின்னு சொல்ற காமெடிலாம் வந்து உண்மையாவே வந்து சிரிப்பு அலையில நிறைஞ்சிருச்சுன்னே சொல்லலாம்.
இது ஜோக்காடா? இல்ல இல்ல இல்ல.
இதெல்லாம் கூட ஒரு பரவாயில்லைங்க. nithiyamenon வந்து கல்லால உட்காந்துருப்பாங்க, vijaysethupathi வந்து புரோட்டா போட்டுட்டு இருப்பாரு. நித்யா மேனனுக்கும் விஜய் சேதுபதிக்கும் ஆல்ரெடி சண்டை போயிட்டு இருக்கு, கலவரமா தான் போயிட்டு இருக்கும். நம்ம yogi babu இவங்கெல்லாம் வந்து கேங்கெல்லாம் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா ஹோட்டல் தானே அது, சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. சாப்பிட்டுட்டு இருந்த yogi babu திடீர்னு சூடா ரெண்டு ஆஃப் ஆயில் பெப்பர் தூக்கலாம் அப்படின்னு சொல்லுவாப்புல. உடனே வந்து இவன் பொங்கி வந்தவன், யாரா கேட்டது ஆஃப் ஆயில் சூடா பெப்பர் தூக்கலாம் அதுவும் அப்படின்னு சொல்ற அந்த சீன்லாம் பாத்தீங்கன்னா உண்மையாவே வந்து சிரிப்பு தாங்க முடியல. எல்லாரும் கடந்து சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க தேட்டர்ல.
சார் இவன் காமெடி பண்றது காமெடியானே தெரியாம இப்ப சிரிக்கிறான் சார்.
சரிங்க, அதெல்லாம் விடுங்க. vijaysethupathi வந்து புரோட்டா மாஸ்டரா வர்றாரு இந்த படத்துல. ஓகே, அவர் வந்து விதவிதமான புரோட்டாலாம் போடுறாருங்க. முட்டை புரோட்டா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிச்சு போட்ட புரோட்டா, கோழி புரோட்டா, என்னென்னமோ சொல்றாரு. பால் புரோட்டா, அதுல இந்த பால் புரோட்டான்னு சொல்லுவாங்க. அதுல சட்டியில பால் ஊத்தி அது மேல புரோட்டா வச்சு அது மேல முந்திரி பருப்பு போட்டு அதை இது பண்ற மாதிரி இந்த புரோட்டாக்களை பார்த்து பார்த்து அப்பா அந்த படம் முடிஞ்சோன்னே ஏதாவது ஒரு புரோட்டா கடைக்கு போய் புரோட்டாவை சாப்பிடணும் அப்படிங்கிற நினப்பு தாங்க இந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு தோணுச்சுங்க. அந்த அளவு புரோட்டா மேல ஒரு வெறி ஆக்கிட்டு இருந்துச்சு இந்த படம்.
செம்ம வர்த்தான சம்மந்தம்ப்பா. ஆஹா.
nithiyamenon வந்து பாத்தீங்கன்னா உண்மையாவே வந்து சூப்பரா நடிச்சிருந்தாங்க. விஜய் சேதுபதியா டே என்னடா அப்படின்னு சொல்ற சீனா இருக்கட்டும், ஐயோ அப்படின்னு சொல்ற சீனா இருக்கட்டும், இவன் ஐயோ அப்படின்னு சொல்ற சீனா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து உண்மையாவே வந்து ஆடியன்ஸுக்கு வந்து ஒரு விருந்தாவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க.
சூப்பர்.
இந்த படத்துடைய கருத்து பாண்டியராஜன் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா வந்து, நீங்க யாரு சொந்தக்காரங்க நம்ம வீட்டுக்கு வந்தாலும் நல்லா சாப்பிட்டுப்புட்டு டீ குடிச்சுப்புட்டு வாயை முடிக்கிட்டு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாப்புல. ஏன்னா சொந்தக்காரங்களை பேச விட்டா என்னென்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத வந்து இந்த படம் வந்து தெளிவா காமிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம பொண்ணோட அம்மாவா இருக்கட்டும், பையனோட அம்மாவா இருக்கட்டும், ஏன்னா பையனோட அம்மாவும் அவங்க நாத்தனா, நாத்தனானா வந்து இப்ப விஜய் சேதுபதியோட தங்கச்சி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்த பிரச்சனைனாலதான் இவங்க குடும்பங்கள் பிரியுது அப்படிங்கிறத வந்து யதார்த்தமா காமிச்சிருக்காரு நம்முடைய டைரக்டர் பாண்டியராஜன் அவர்கள். நித்யா மேனனுக்கும் விஜய் சேதுபதிக்கும் இடையில நடக்கிற கெமிஸ்ட்ரி உண்மையாவே வந்து சூப்பரா இருந்துச்சுங்க. உதாரணத்துக்கு vijaysethupathi சொல்லுவாப்புல, நீங்க எல்லாரும் இருக்கீங்கல்ல, என் பேரை இவன் வந்து எப்படி பதிவு பண்ணி வச்சிருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா, நான் இப்ப நான் கால் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு vijaysethupathi அவர் போன்ல இருந்து nithiyamenon போனுக்கு கால் பண்ணுவாப்புல. nithiyamenon என்னமா பதிவு பண்ணி வச்சிருப்பாப்புல, இவர் பேரை கிறுக்கு பைய அப்படின்னு சேவ் பண்ணி வச்சுப்பாப்புல. உடனே வந்து vijaysethupathi சொல்லுவாப்புல, நீங்களே எல்லாரும் சொல்லுங்க, யாராச்சும் கட்டின புருஷன் பேரை கிறுக்கு பைய அப்படின்னு பேரை எழுதி வச்சிருந்தா, பதிவு பண்ணி வச்சிருந்தா உங்களுக்கு கோவம் வருமா வராதா சொல்லுங்க நீங்களே அப்படின்னு சொல்லுவாப்புல. மக்கள் இத அங்க இருக்கிற எல்லாருமே வந்து அப்படியே அமைதியா இருப்பாங்க. vijaysethupathi, ஆனா எனக்கு கோவம் வராது, நான் இதை என்ஜாய் பண்றேன், எனக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னு வந்து vijaysethupathi சொல்லுவாப்புல. அதெல்லாம் பாத்தீங்கன்னா தியேட்டர்ல எல்லாம் கடந்து சிரிக்கிறாங்க.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
அடுத்து பாத்தீங்கன்னா மியூசிக். மியூசிக் வந்து santhoshnarayanan அவங்க தான் வந்து மியூசிக் போட்டிருக்காங்க.
கெஞ்சிரனே கிட்ட வஞ்சு மிஞ்சிரனே அந்த சாங்லாம் வந்து சூப்பரா இருந்துச்சு. அது இந்த நார்மலா நம்ம கேட்கும் போது நல்லா இருந்துச்சு, அது விஷுவலா பார்க்கும்போது நல்லா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வர்ற பாட்டுகள்லாம் வந்து அந்த அளவு எஃபெக்டிவா இல்லை. பேக்ரவுண்ட் மியூசிக்கா இருக்கட்டும், இடையில இடையில போடுற மியூசிக்லாம் உண்மையாவே வந்து நல்லா இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்ச அந்த ஒரு பாட்டு மட்டும் தான் நல்லா இருந்துச்சு, மற்றபடி வேற எதுவுமே அந்த படத்துல இல்லை.
இங்கேரியா என்ன ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசி.
சரி ஓகே, கன்க்ளூஷனுக்கு வா. இந்த படத்தை நாங்க போலாமா வேணாமா அதை சொல்லுப்பா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா தாராளமா நீங்க போகலாம். சந்தோஷமா என்ஜாய் பண்ணி இந்த படத்தை நீங்க பார்த்துட்டு வரலாம். ஒரு துளி கூட நீங்க வந்து ஃபீல் பண்ண மாட்டீங்க. செகண்ட் ஹாஃப் இந்த கொஞ்சம் கொஞ்சம் லேக் அடிக்கும், பட் ஆனா அது ஒன்றும் பெரிய லேக் மாதிரி தெரியல. என்ஜாய் பண்ணி சந்தோஷமா நீங்க வந்து படத்தை பார்த்துட்டு வருவீங்க, அதுக்கு நாங்க கேரண்டி. ஓகே சிஜேஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.